உங்களுக்காக எவரும் நேரம் ஒதுக்கவில்லை என்று ஒரு தருணத்தில் தோன்றியிருக்கிறதா? வேலை, உறவுகள், வாழ்க்கை எல்லாமே ஒரு சுமையாக மாறிவிட்டது போல உணர்ந்ததுண்டா? அந்த நேரத்தில் யாராவது வந்து சும்மா ஒரு வார்த்தையுமின்றி உங்களை கட்டிப்பிடித்தால் எப்படி இருக்கும்? இது கற்பனைக்குரியது போல தெரிந்தாலும் உண்மையில் இது சீனாவில் தற்போது நடைபெற்று வரும் ஒரு நவீன சமூக நிகழ்வு. இங்கே ஒரு புதிய சேவை, ஆண் அம்மா, ManMum எனப்படும் ஒரு கலாச்சாரம் வைரலாக பரவி வருகிறது. இதில் யாரும் எதையும் பேசுவதில்லை, கேள்விகளும் இல்லை, குற்றச்சாட்டும் இல்லை. ஒரு ஆண் ஒரு பெண்ணை வெறும் 5 நிமிடங்கள் கட்டிப்பிடிக்கிறார். அந்த அரவணைப்பிற்கு அந்த பெண் ரூபாய் 600 வரை செலுத்துகிறார். இந்த சேவை அவர்களுக்கு உணர்ச்சி ரீதியான நிம்மதியை தருகிறது. ஒரு தாயின் அரவணைப்பை போல ஒரு ஆண் வலிமையான உடலும் மென்மையான இதயமும் கொண்டவர். அந்த 5 நிமிடங்களில் சற்று ஓய்வை தருகிறார். ஆண் அம்மா, ManMum என்ற வார்த்தை ஆரம்பத்தில் வலிமையான உடல் படைத்த ஆண்களை குறித்ததாக இருந்தது. ஆனால் இப்போது அது ஒரு மரபு மீறிய மென்மை கொண்ட ஆண்கள் என்பதை குறிக்கிறது. தாயை போல ஆணாக இருந்தும் அரவணைக்கும் ஒருவர். மெட்ரோ நிலையங்களில், ஷாப்பிங் மால்களில் இந்த சந்திப்புகள் நடைபெறுகின்றன. பெண்கள் ஆண்களின் நடத்தை, பொறுமை, தோற்றம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். சிலர் ஆரம்பத்தில் வியப்புடன் பார்த்தாலும் இது ஏமாற்றம் அல்ல, தவறு அல்ல, இது வெறும் ஒரு மனித உணர்வு, நான் நிம்மதியா இருக்க விரும்புறேன் என்று சொல்லும் ஒரு அன்பான தேடல். இந்த மாதிரியான தருணத்தில் தான் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் உணர்வதாக அந்த பெண்கள் கூறுகிறார்கள். அதோடு இல்லாம அதை சமூக ஊடகங்களிலும் ஷேர் பண்றாங்க. இது ஒரு மன அழுத்தத்தால் நிறைந்த வாழ்க்கையில் ஒரு சிறு ஒளிக்கீற்று. இன்னும் சொல்ல போனா இளம் பெண்கள் சீனாவுல இந்த சேவையை விரும்புறாங்கன்னே சொல்லலாம். இதற்கான கட்டணம் 250 ரூபாயிலிருந்து 600 வரைன்னு சொல்லப்படுது. பொதுவா வேலை அழுத்தம், தனிமை ஆகியவைதான் இதற்கான முக்கிய காரணங்களா கருதப்படுது. சமூக ஊடகங்களில் ManMum போக்கு அதிகமா பேசப்பட்டு வருது. மனிதன் எதற்காக வாழ்க்கை நடத்துகிறான்? பணத்திற்கா, புகழுக்கா, இல்லை உணர்வுகளுக்காகவா? சில நேரங்களில் நான் இருக்கேன் என்ற அமைதியான ஒரு அரவணைப்பு உங்கள் உள்ளத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தக்கூடும். இதை விமர்சிக்கலாம், ஆனால் ஒரு முறை அந்த நிலையை நினைத்து பாருங்கள். யாராவது உங்கள் மீது அக்கறையோடு கை வைக்காமல் ஒரே ஒரு கட்டிப்பிடிப்பு தரும் தருணம், அது எவ்வளவு விலை மதிப்பற்றது. இந்த ஆண் அம்மா போக்கை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த உணர்ச்சி தேவைதான் என்று தோன்றுகிறதா, அல்லது நவீன வாழ்க்கையின் தனிமையை வெளிப்படுத்தும் ஒரு அச்சுறுத்தலா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்க. இது போன்ற உணர்வூட்டும் சம்பவங்களுக்கு எங்களது சேனலை SUBSCRIBE செய்ய மறக்காதீங்க.